ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்தலாம். பண மசோதாக்கள் மற்றும் நிதி மசோதாக்கள் இடையே உள்ள ஒற்றுமைகள் தொடர்பான பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து பி ஆப்ஷன், சி மட்டும்தான் கரெக்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டும் ராங்கு, சி மட்டும் கரெக்டு. என்னென்னு பார்த்தரலாம். இரண்டும் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும், மாநிலங்களவையில் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பண மசோதாவை மட்டும்தான் மக்களவையில் வந்து அறிமுகப்படுத்தலாம். ஓகேங்களா? அறிமுகப்படுத்தணும். நிதி மசோதா வந்துட்டு மக்களவையிலேயே அறிமுகப்படுத்தலாம், மாநிலங்களவையிலேயே அறிமுகப்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த பாயிண்ட் வந்து ராங். ஓகேங்களா? அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து குடியரசுத் தலைவரின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே அவை இரண்டையும் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண மசோதாக்கு தான் குடியரசுத் தலைவருடைய பரிந்துரை வந்து வேணும். ஓகேங்களா? நிதி மசோதாக்கு வந்து குடியரசுத் தலைவரின் பரிந்துரை வந்து வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த செகண்ட் பாயிண்ட் வந்து ராங்கு. அதுக்கடுத்து தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு மசோதாக்களின் விதிகளில் திருத்தங்கள் தொடர்பான முட்டுக்கட்டையை தீர்க்க இரு அவைகளின் கூட்டு கூட்டம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்ட். ஓகேங்களா? பண மசோதா நிதி மசோதா தொடர்பான திருத்தங்களுக்கு கூட்டு கூட்டங்கள் வந்து கூட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் சி மட்டும்தான் கரெக்டு. இது பண மசோதாக்கு மட்டும்தான் மக்களவையில் அறிமுகப்படுத்துவாங்க, குடியரசுத் தலைவருடைய பரிந்துரை வந்து வேணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து அதற்கான ஆர்டிகல்ஸில் வந்து பார்த்துடலாம். விதிகள் வந்து பண மசோதாக்கான விதி வந்து 110. ஓகேங்களா? அதுக்கடுத்து நிதி மசோதா வந்து 117, பட்ஜெட் வந்து 112 கீழே வரும். ஓகேங்களா? இது ரிலேட்டடாக தான் பட்ஜெட்டும் வரும், 112. அதுக்கடுத்து 280 வந்து நிதி ஆணையத்தை செட் பண்ணுறதுக்கான ஆர்டிகல் வந்து 280. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.